அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ALP லக்னம் ரிஷப லக்னம். ALP லக்னம் ரிஷப லக்னமாகவோ அல்லது அட்சய ராசி ரிஷப ராசியாகவோ செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வருடம் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ALP லக்னத்திற்கு பத்தாம் பாவகம் கும்பராசியிலிருந்து பதினோராம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுடைய லக்னத்திற்கு என்ன பண்ண போறார், எந்த நிகழ்வுகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க. கடந்த ரெண்டரை வருட காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் சம்பந்தமான விஷயங்கள் முயற்சி எடுத்திருக்கலாம், ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி எடுத்துக்கலாம், திருமணத்துக்கு முயற்சி எடுத்துக்கலாம். ஒரு இழுபறியான நிலையாகவே இருந்திருக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வெற்றி ஸ்தானம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்துக்கு இலைப்பறியான ஒரு நிலை இருந்திருந்திருக்கும். அதாவது ஒரு படிப்பை காரணம் சொல்லியிருப்பாங்க, வீடு வசதி வாய்ப்புகளை ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க, தொழிலால ஒரு திருமண தடை தாமதங்கள் இருந்திருக்கும். எதிர்பார்ப்புகள், அம்மாவுடைய எதிர்பார்ப்புகளாலே வந்து நிறைய தடைகள், ஒரு அழுத்தமான சூழலில் வந்து திருமணம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு மனம் விரும்பிய ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை வந்து கொடுக்க போகிறது. காதல் வயப்பட்ட நண்பர்கள் அனைவருக்கும் காதல் வெற்றியடைந்து திருமணத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. யாரெல்லாம் வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்ட இரண்டாம் திருமண வாய்ப்புகளை யாரெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இரண்டாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. ப்ரொமோஷன் ப்ரொமோஷனில் வந்து ஒரு அழுத்தத்தை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது. ஒரு இன்கிரிமெண்ட்டு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகிறது. குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்த போகிறது. இந்த ரிஷபலக்கணம் ALP லக்கணம் அட்சய ராசியாக ரிஷபராசி போயின்னு இருக்கிறோம். அவங்க எல்லாத்துக்கும் இந்த சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்க போகிறார். முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைய போகிறது. அரசியல் ஈடுபாடு, சமூக சேவை, இடமாற்றத்தை யாரெல்லாம் விரும்பிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாம் தான் விரும்பிய ஒரு இடமாற்றத்தையும் மனமகிழ்ச்சியான ஒரு நிலையை வந்து அது கொடுக்க போகிறது. அரசியலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது.
காதல் வயப்பட்டு இருந்த நண்பர்கள் அனைவருக்கும் திருமணம், மனமகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை வந்து கொடுக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இடுப்பு வலி வர்றது, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்த போகிறது. ஸோ அதனால வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்சூரன்ஸ் போடுவது ரொம்பவே நல்லது. ஒரு வீடு வாங்குறீங்க அல்லது வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் லோன் போட்டு கட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு பதினோராம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பதும், வேலைக்கு ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அல்லது லாபத்துக்காக தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு லாபத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையில ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மனமகிழ்ச்சியாக அல்லது இன்ப சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்த போகிறது. எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது இடமாற்றம், ஒரு ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அல்லது மறைமுகமான வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதீதமான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியாலேயே உங்களுக்கு படிப்புக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. ஸோ அதனால் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வந்து ஒரு ஜாலியாக இருக்கிறது அல்லது ஃப்ரெண்ட்ஸோட ஹாப்பியாக இருக்கிறதுலாம் வச்சுக்கணும்னா அது படிப்புக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய மன மகிழ்ச்சிகளை ஒரு அளவோடு வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய அதீதமான ஒரு மகிழ்ச்சினாலேயே வந்து மனம் போன போக்கில் நீங்கள் போயிடக்கூடாது. ஸோ அதீதமான ஒரு மகிழ்ச்சி என்டர்டெயின்மெண்ட்னாலே மது பழக்கங்கள்லாம் நீங்கள் அதிகமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், கிட்டி சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடும். ஏன் அப்படின்னா ஏழாம் பார்வையாக உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் எட்டாம் இடத்தை பார்வை செய்வதும் உங்களுடைய சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துகிறது நல்லது. அதீதமான ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தாலேயே நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிரும். அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனமகிழ்ச்சியாக நல்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணுவது ரொம்பவே சிறப்பு. கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள், அங்கே நீராடுங்க. ஒரு டூரே நீங்கள் போயிட்டு வரலாம். ஒரு இன்ப சுற்றுலாவே குழந்தைகளோட நீங்கள் போயிட்டு வந்து ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகிறது. அடுத்து வரக்கூடிய பதிவில் அடுத்த ஏழ்பி இலக்கணத்துக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.